குருதசை எல்லா நேரத்திலையும் யோகம் செஞ்சிடறதில்லை. அப்போ குருதசை யோகம்னு சொல்லலாம், அவயோகம், யோகம் செய்யாத கெடுதல் செய்யக்கூடிய நிலைமை இருக்குது. குருதசை வந்து ரோட்டில் கொண்டு வந்த நிலைமைகள்லாம் கண்டிப்பாக இருக்கிறது. ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவராக ரிஷப லக்னத்திற்கும் thulam லக்னத்திற்கும் அவர் வருகின்ற பொழுது அங்கே கூடுதலாக பாபத்துவ தன்மையில் லக்னாதிபதி பலவீனமாக இருக்கின்ற நிலைமையில் அவர் ஒரு பேயாட்டமே ஆடுவார். அவர் ஒரு பேயாட்டமே ஆடுவார். லக்னமும் லக்னாதிபதியும் வலுவிழந்திருக்கின்ற நிலைகளில் அவர் 6 8 அதிபதியாகியோ அல்லது 6 8 அதிபதியாக அல்லது 6 8 இடங்களிலோ இந்த மாதிரியான ஒரு பாபத்துவம் அல்லது அவரே தனித்து ஏதேனும் ஒரு நிலையில் வலுவாக இருந்தாலும் ஒரு மாதிரியான அவயோகத்தை குரு செய்வார். இதைத்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். சில புதிய சின்ன சின்ன வார்த்தைகள் மூலமாகவே ஜோதிடத்தை அங்கே உணர்த்தக்கூடிய நான் சில நிலைகளில் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, லக்னாதிபதியை விட 6 8 அதிபதிகள் வலுக்கக்கூடாது.